சிந்தாமணி மீனாவை எப்படியான இந்த தொழில் விட்டு துரத்திடணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைச்ச ஆர்டர் வந்து முத் மீனா கிடைக்கிற மாதிரி பண்ணுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மீனாவுமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு வீட்டிலலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வந்துட்டு இவளுக்கு இந்த ஆர்டர் கிடைக்கட்டும், அவள் பாதியில் செஞ்சு கலசாலாம் வாங்கி ஆர்டரெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எதனா ஒன்று பண்ணி அவளை இந்த தொழிலை விட்டு துரத்திடணும், நம்ம இந்த ஆர்டர் கேன்சல் பண்ணுற மாதிரி பண்ணி அப்புறம் தான் அவளுக்கு பெரிய நஷ்டமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா அவன் தொழிலை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா வித்யாவுமே பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட சொல்ல அவளுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நான் துரத்தி அடிச்சா போதும், அவள் வீட்டிலேயே எனக்கு அடிமையாக இருந்தால் போதும், இப்போ தொழில் அதிபர் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப பொறாமையிலே என்கிட்ட இப்போ அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கா, அவ்வளோ திமிரு ஆகிப்போச்சு அவளுக்கு. அவளை அடக்கி வீட்டில் உட்கார வச்சா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், அப்போ தான் வந்து என் சொன்ன பேச்சு கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் பண்ணுறேன் மாஸ்டர், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சிந்தாமணியுமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு கல்யாண வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. என்ன மாமா டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் தாய்மாமா வாங்கி தரேன்னு சொன்னார், இன்னும் வரலையே அப்படின்னு சொல்ல, சரி இருப்பா நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணேன். அவங்களுமே பார்த்தீங்கன்னா தோசை வந்து அது பா ஏற்றிட்டு வரதுக்கு தான் ஷோரூம் போயிட்டு இருக்கு, ஏற்றிட்டு வீட்டான கொண்டு வந்து இறக்கிறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவருமே பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு ரோஹினி கிட்ட சொல்லி பார்த்தீங்கன்னா தேவையான பொருளெல்லாம் ஏற்றிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா முத்துவை பார்த்து அவர் பார்த்தீங்கன்னா நைஸாக பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிடறாரு. என்னடா வந்து நாம இங்கே பொருளை இறக்கிட்டு போகலான்னு வந்தால் மா பொண்ணு மாப்பிள்ளை விடணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ முத்து இருக்கானே, என்னடா இது இவன் என்னத்துக்கு இங்கே வந்திருப்பான் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லி வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி அவங்க சம்மதி கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி பார்த்தீங்கன்னா சம்மதி என்னால் வர முடியல, பொருளெல்லாம் வந்துருச்சு, நீங்கள் இறக்கியாங்க, நான் கொஞ்சம் வேலையாக இருக்குது அதனால கிளம்பிட்டேன், நான் அப்புறமா வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாரு. அப்பாடா இன்னைக்கு தப்பிச்சோம், இப்போ எப்படின்னா இப்போ ரோஹினி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹில் கால் பண்ணி என்ன ரோஹினி முத்து வந்துட்டு ஒரு கல்யாண வீட்டில் இருக்கான், அவன் என்ன இது எதுக்காக வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்க, எந்த கல்யாணத்து வீட்டில் எனக்கு எதுவும் தெரியும் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் பொண்ணுக்கு வா எடுத்துருக்கோம்ல அவங்க வீட்டுன்னு சொல்லிட்டு பேரை சொல்ல, உடனே பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்கள் த மாமனாருக்கு ஃப்ரெண்டு, நீங்கள் அவர் வீட்டுக்கு போகாதீங்க, அங்கே போனீங்கன்னா முத்து மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்ல, நான் எப்படி போக முடியாமல் இருக்க முடியும், அது என் தாய்மாமன் கல்யாணம், அப்படி இருக்கும்போது நானே இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்ல, அப்படி அப்போ நான் எதனா ஒரு பிளான் பண்ணுறேன் இருங்க, நீங்கள் அவசரப்பட்டு முத்துக்கல்லில் சிக்கிறாதீங்க, அப்புறம் எல்லாமே சொதப்பிடும் அப்படின்றத சொல்ல, சரிம்மா ஆனால் அவன் கல்யாணத்துக்கு வர விடாம பார்த்துக்க, இல்லைன்னா நான் மாட்டிக்குவேன், அப்புறம் நான் மாட்டினா நீயும் மாட்டிக்குவேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்னடா இந்த முத்துவால் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டே இருக்குது, இவனை எப்படி தான் இது பண்ணாலும் வந்துட்டு நம்மக்கிட்டே வந்து மாட்டிக்கிறானே, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கடையில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் அபியும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சண்டை போட்டே இருக்காங்க. டேய் ஏன்டா நான் சொல்கிறதை புரிஞ்சிக்கவே மாட்டேன், எங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட் வைக்க காசு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, நம்ம ஒன்றும் சும்மா வாங்கி வேண்டாம், கடனான வாங்கிடலாம், அதுக்கப்புறம் நம்ம எப்போ முடியுதோ அப்போ திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல, ஏய் அந்த இதே வேணாம், நானே வந்து சம்பாரிச்சு கா ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிடுறேன், உங்கள் அம்மா கிட்டேருந்து நான் ஒரு ரூபா கூட வாங்க மாட்டேன், நான் ஆல்ரெடி முடிவு பண்ணியிருக்கோம்ல, நம்ம ரெண்டு பேரும் சம்பாரிச்சு நம்ம கை காசை போட்டு ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்போ திடீர்னு மனசு மாறின, உங்கள் அம்மா வந்து பேசினோடனே நீ அவங்க பக்கம் சாஞ்சிட்டியா, நான் அம்மா கிட்டேருந்து வாங்கினேன்னா அது என் கடையாக இருக்காது, உங்கள் அம்மா அப்பா கடையாக தான் இருக்கும், அதுக்கப்புறம் அதவே ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அதனால என்னோட ரெஸ்பெக்ட் தான் குறையும், அதனால நானே சொந்தமாக சம்பாரிச்சு வந்து கடை ஓப்பன் பண்ணிடுறேன், நீ ஒன்றும் இதில் தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ருதியை ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. இதனால் அடுத்து என்ன நல்ல பிரச்சனை வரப்போகுதுன்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.